Thaiveedu, February ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மெளனக் கொலையாளி, த சைலண்ட் கில்லர். எழுத்தாக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்பிரமணியம். வீட்டிற்குள் உருவாகும் கார்பன் மோனாக்சைடு அல்லது கார்பன் மோனாக்சைடு வாயு எவ்வளவு ஆபத்தானது என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழலாம். மணம், நிறம், சுவை இல்லாத இந்த நச்சுவாயு மிகவும் ஆபத்தானது. கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் வீடுகளிலும் தொடர்மாடி கட்டடங்களிலும் வசிக்கும் பலரும் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். கனடாவில் மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் பத்தாயிரம் பேர் வரை பாதிக்கப்படுவதாக சில புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. குறிப்பாக கனடாவில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நச்சுவாயுவின் தாக்கத்தினால் சராசரியாக முன்னூறு பேர் வரை உயிரிழக்கின்றனர். Carbon monoxide detectors. பொதுவாக வீடுகளில் புகை அறிவுறுத்தும் கருவி பொருத்தப்பட்டிருப்பது வழமை. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக உலகம் முழுவதும் ஏற்பட்டிருக்கும் இறப்புகளையும் அனர்த்தங்களையும் கருத்தில் கொண்டு கார்பன் மோனாக்சைடு டிடெக்டர்ஸ் ஒவ்வொரு வீட்டிற்கும் பொருத்தப்பட வேண்டும் என்ற நிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக கனடா நாட்டில் ஒன்டாரியோ மாநிலத்தில் இது கட்டாய சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. புதிய வீடுகள் தொடக்கம் பழைய வீடுகள் வரை கார்பன் மோனாக்சைடு டிடெக்டர் பொருத்த தவறுபவர்களுக்கு இரண்டாயிரம் டாலர் வரையான அபராதம் விதிக்கப்படும் அளவிற்கு ஒன்டாரியோ மாகாண அரசு இதற்கு முக்கியத்துவம் அளித்திருக்கிறது. கனடாவின் மற்றும் சில மாகாணங்களிலும் இது படிப்படியாக அறிமுகப்படுத்தப்பட்டு வருவதை காணக்கூடியதாக உள்ளது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரியில் அல்பர்டா மாகாணத்தில் சுமார் ஏழு பேர் ஒரே நாளில் இத்தகைய பாதிப்புக்கு உள்ளாகி முதியோர் இல்லத்திலிருந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக ஊடகங்கள் மூலம் அறிய முடிந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் சுமார் நானூற்றி பதினாலு கனேடியர்கள் இவ்வாயுவினால் பாதிக்கப்பட்டு இறந்துள்ளதாக கனேடிய சுகாதார பகுதியினரின் அறிக்கை மூலம் அறிய முடிகிறது. இத்தகைய பாதிப்புகள் பொதுவாக குளிர்காலத்திலேயே அதிகமாக ஏற்படுகிறது. வீட்டினை வெப்பமாக வைத்திருப்பதற்காக வீட்டில் பொருத்தப்பட்டிருக்கும் வெப்பமாக்கி மூலம், அதாவது கேஸ் ஃபர்னஸ், அளவுக்கு அதிகமான கார்பன் மோனாக்சைடு உருவாக்கப்பட்டு அது வீட்டிற்குள் தங்கிவிடுவதே இதற்கு காரணமாகும். அது தவிர கேஸ் அடுப்பு, கேஸ் துணி உலர்த்தி, தீவறை அதாவது ஃபயர் பிளேஸ், புகைப்பிடித்தல் டொபாக்கோ ஸ்மோக் என்பவற்றின் மூலமும் மேற்குறிப்பிட்ட வாயு உருவாக்கப்படலாம்.
பொருத்தப்பட்ட உபகரணங்கள் முறையாக இயங்கினால் அல்லது முறையாக பராமரிக்கப்பட்டால் இத்தகைய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இல்லை. கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் கார் தரிப்பிடங்கள், அதாவது கார் கராஜ், வீடுகளுடன் இணைக்கப்பட்டிருப்பதும் காரை நிறுத்திய பின்னர் வீட்டின் உட்கதவை பயன்படுத்தி வீட்டிற்குள் போவதும் பொதுவான அம்சமாக காணப்படுகிறது. மாரிகாலத்தில் பனியின் கெடிபொடியிலிருந்து ஒவ்வொருவரையும் பாதுகாக்க இது ஒரு சிறந்த வழி என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த நடைமுறையில் இருக்கும் உயிராபத்தையும் கவனத்தில் எடுக்க வேண்டியது மிக முக்கியமானது. வீட்டின் உட்கதவு எப்போதும் இறுக மூடப்பட்டிருக்க வேண்டும் என்பது நியதி. இதற்காக தானே மூடக்கூடிய, அதாவது ஓட்டோ க்ளோசர் எனப்படும் ஒரு பொறி பொருத்தப்பட்டிருக்கும். ஆனால் சில வசதிகளுக்காக அவற்றை சிலர் கழற்றி விடுவதும் வழமையாக உள்ளது. உண்மையில் என்ன நடக்கிறது என்றால், காரை நிறுத்திய பின்னர் என்ஜினை ஆஃப் பண்ண பலரும் மறந்து விடுவதோடு உட்கதவை இறுக மூடுவதிலும் கவனம் எடுப்பதில்லை. வெளியில் போவதற்கு சில மணித்தியாலத்திற்கு முன்பு அதி சொகுசு கருதி இருந்த இடத்தில் நின்றபடியே காரை ஸ்டார்ட் செய்து விடுவதும் வழமை. ஆனால் கராஜின் வழிக்கதவை திறந்து வைக்க வேண்டும் என்பதை சிலர் சிந்திப்பதில்லை. முதுமையின் விளைவால் ஏற்படும் மறதி காரணமாக முதியவர் பலர் காரை ஓஃப் செய்ய மறப்பதும் படுக்கையிலேயே மரணத்தை தழுவிக்கொள்வதும் வருடா வருடம் நடைபெறும் நிகழ்வுகளாக உள்ளன. சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்கும் போது சில முன்னெச்சரிக்கைகளையும் கவனத்தில் கொண்டால் மட்டுமே பூரண பலனை அடைய முடியும். தவறினால் ஏற்படும் விளைவு மரணத்திலும் முடியலாம். கார்பன் மோனாக்சைட்டின் அளவு கூடினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பல மட்டத்தில் இருக்கும். ஓரளவு கூடினால் தலையிடி, வாந்தி, மயக்கம் போன்ற அறிகுறிகள் தென்படும். அளவுக்கு அதிகமாக கூடினால் அது நச்சு வாயுவாக மாறி கொல்லும் அளவிற்கு ஆபத்தானதாக மாறிவிடும் அல்லது உடலில் நிரந்தர பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். பொதுவாக வீடுகளில் கவுண்ட் இரண்டு தொடக்கம் நான்கு அளவில் இத்தகைய வாயு இருப்பது பொதுவானது. இதனால் பாதக விளைவு ஏற்பட போவது இல்லை. ஆனால் கவுண்ட் பத்துக்கு மேல் போனால் சிஓ டிடெக்டர் அபாயத்தை அறிவுறுத்த தொடங்கிவிடும். இருபதற்கு மேற் போனால் வீட்டை விட்டு வெளியேறி மாற்று நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். புதிய வீடுகளில் கட்டிட அமைப்பாளர்கள் படுக்கை அறைக்கு சமீபமாக குறைந்தது ஒரு சிஓ டிடெக்டரை ஆவது போடுவது அவசியமானது என்பது கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறது. அத்தகைய கருவிகள் தற்போது பிரதான மின் இணைப்போடு பொருத்தப்பட்டிருக்கும். நிலக்கீழ் அறைகளிலும் இத்தகைய ஒரு கருவியினை பொருத்தி விடுவது வரவேற்கத்தக்கது. கட்டிட அமைப்பாளர்களினால் பொருத்தப்படும் இக்கருவிகள் பொதுவாக டூ இன் ஒன்னாக இருக்கும். அதாவது புகைக்கும் கார்பன் மோனாக்சைடுக்கும் பொதுவானதாக இரண்டையும் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக கட்டிட அமைப்பாளர்களால் பொருத்தப்படும் இத்தகைய அறிவுறுத்திகள் சரியாக இயங்குவதில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. அதில் உண்மையும் இல்லாமல் இல்லை. இவை தானாக இயங்குவதும் பிழையாக இயங்குவதும், அதாவது மல்ஃபங்க்ஷன், பொதுவான குறைபாடுகளாக காணப்படுகின்றன. ஒரு வருடத்திற்குள் இத்தகைய குறைபாடுகளை உத்தரவாதங்கள் தீர்த்துவிட வாய்ப்பிருக்கிறது. புள்ளி விவரங்களின்படி முதல் ஐந்து வருடத்திற்குத்தான் இவை சரியாக இயங்கும் வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் இவை செயலிழந்து போவதால் வீட்டு உரிமையாளர்கள் அவற்றை பிரதியீடு செய்வதை மனதில் வைத்திருத்தல் வேண்டும். பராமரித்தல். இத்தகைய உபகரணங்களை நாம் சரிவர பராமரிக்காவிட்டால் ஏற்படக்கூடிய இடர்கள் பாவனை முடியும் காலத்துக்கு முன்னரே வரத் தொடங்கிவிடும். வீட்டில் வேக்யூம் செய்யும் போது மாதம் ஒரு முறையாவது இதனை சரிவர வேக்யூம் செய்வதன் மூலமும் அதில் இருக்கக்கூடிய டெஸ்ட் பொத்தானை அழுத்தி பரீட்சிப்பதன் மூலமும் இதன் இயக்கத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இக்கருவியானது பிரதான மின் இணைப்புடன் இணைக்கப்பட்டிருப்பதால் தொடர்ச்சியான மின் இணைப்பை சில மணித்தியாலத்திற்கு துண்டித்து விடுவதும் இதனது பிழையான இயக்கத்தை சரிப்படுத்த எடுக்கக்கூடிய ஒரு யுக்தியாகும். ஸ்லைடின் செய்யக்கூடிய முறையிலேயே இக்கருவி பொதுவாக இருக்கும். எனவே அதனை ஒரு தரம் கழற்றி சுத்தம் செய்வதும் மின் இணைப்பில் ஒரு இடைவெளியை ஏற்படுத்துவதும் மிக இலகுவானது, ஆபத்தானது அல்ல. கார்பன் மோனாக்சைடு டிடெக்டர்ஸ் என்பது மிக அவசியமானதாக இருப்பதாலும் உயிர்காக்கும் ஒரு தோழனாக அது செயற்படுவதாலும் ஒரே ஒரு கருவி புத்தம் புதிதாக இருக்கிறது என்று காலாதி காலமாக நம்பி இருக்காது மேலதிக கருவி ஒன்றையோ இரண்டையோ வாங்கி பொருத்துவது, அதாவது பிளக்கின்ஸ், மிக அவசியமானது என்பதே எனது ஆணித்தரமான சிபாரிசாகும். இதற்கு முப்பது முப்பத்தைந்து டொலர்கள் மட்டுமே செலவாகும் என்பதை கருத்தில் கொள்ளவும். கார்பன் மோனாக்சைடு அறிவுறுத்தி சத்தமிடத் தொடங்கினால் தயக்கமின்றி நைன் ஒன் ஒன் இலக்கத்தை அழுத்தி தீயணைக்கும் படையின் உதவியை நாடினால் அவர்கள் விரைந்து வந்து உண்மை நிலையை கண்டு உரிய நடவடிக்கைகளை எடுப்பார்கள். இதற்கு கட்டணம் எதுவும் அறவிடப்பட மாட்டாது, முற்றிலும் இலவசம் என்பதை கவனத்தில் கொள்ளவும். குறிப்பு: பழைய வீடுகளில் ஃபர்னஸில் இருக்கக்கூடிய ஹீட் எக்ஸ்சேஞ்சர் துருப்பிடித்ததன் காரணத்தால் மேலதிக கார்பன் மோனாக்சைடை உருவாக்கப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டாலோ அல்லது வேறு வழிகளினால் அது தொழிற்பாட்டில் இருந்து இத்தகைய பாதிப்பு வருவதாக கண்டுபிடித்தாலோ அதனை சரிப்படுத்தும் வரை கேஸை ஷட் டவுன், அதாவது முற்றாக நிறுத்தி விடுவதற்குரிய உரிமையும் கட்டுப்பாடும் தீயணைக்கும் பிரிவினருக்கு உண்டு என்பதையும் கவனத்தில் கொள்ளவும். மௌன கொலையாளியாக செயற்படும் கார்பன் மோனாக்சைட்டின் உக்கிரத்தை கருத்தில் கொண்டு முக்கிய சில பகுதிகள் ஆங்கிலத்திலும் தரப்பட்டுள்ளன. How dangerous is carbon monoxide? Consider these facts. Carbon monoxide is the number one cause of accidental poisoning death in the United States and Canada. According to the Consumer Products Safety Commission, it is estimated approximately five hundred deaths occur each year from accidental C O poisoning. Carbon monoxide also results in approximately ten thousand illnesses each year for which people are treated in hospital emergency rooms, a number which underestimated. Carbon monoxide is totally undetectable by human senses. It is an odorless, colorless, and tasteless poison and is so deadly that it has earned the name the silent killer. Carbon monoxide is highly toxic and can act on the body quickly in high concentrations or slowly over a long period of time. Ontario is taking another step to keep families and homes in Ontario safe by making carbon monoxide alarms mandatory in the residential homes. The new regulations, which comes into effect October fifteenth, two thousand fourteen, updates Ontario's fire code following the passage of Bill seventy-seven last year.
These updates are based on recommendation from a technical advisory committee which was led by the Office of the Fire Marshal and Emergency Management and included experts from fire services, the hotel and rental housing industries, condo owners and alarm manufacturers. Carbon monoxide detectors will now be required near all sleeping areas in residential homes and in the service rooms and adjacent sleeping area in multi-residential units. Carbon monoxide alarms can be hardwired, battery operated, or plugged in into the wall. Quick facts. Between two thousand and two thousand thirteen in Canada, there were four thousand nine hundred ninety deaths associated to C O poisoning. In total, there were three thousand twenty-seven hospitalizations related to C O poisoning in Canada between two thousand two and two thousand sixteen, and fourteen point three percent of correlated hospitalizations in Canada were for people sixty-five years old or older. There are more than three hundred C O-related deaths per year in Canada and more than two hundred hospitalizations per year in Canada. Bill seventy-seven, an act to proclaim Carbon Monoxide Awareness Week and to amend the Fire Protection and Prevention Act nineteen ninety-seven, received royal assent in December two thousand thirteen. The Ontario Building Code requires the installation of carbon monoxide alarms in homes and other residential buildings built after two thousand one. Below are some carbon monoxide safety tips provided by the Hawkins Gignac Foundation for C O Education. Install at least one C S A approved carbon monoxide detector outside bedrooms. However, it is advised to install one on every floor and check the expiry date of existing detector and replace any devices built before two thousand eight. Alarms need to be replaced every seven to ten years depending on the brand.
Have a licensed technician inspect your fuel burning appliances, for an example, furnace, range, fireplace, water heater, et cetera, annually to ensure they are in proper working order and vented correctly. The families with older parents or relatives, help them inspect their detectors. Replace batteries in your detector annually or option for models within ten year sealed lithium batteries that never need to be replaced. When a detector sounds, make sure everyone is out of the house and call nine one one. Exposure to carbon monoxide reduces a person's ability to think clearly. So, don't delay clearing out. Thank you.